வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், அவருடைய சொல்லாடல், அவற்றை பற்றிய ஒரு ஆய்வு. இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் அன்பேவா. இசை M.S. விஸ்வநாதன், பாடலாசிரியர் வாலி, பாடியவர்கள் T.M. சௌந்தரராஜன், P. சுசீலா. படம் வெளிவந்த ஆண்டு 1966. இயக்கம் திருலோகச்சந்தர். நட்சத்திரங்கள் M.G.R, சரோஜாதேவி, அசோகன், நாகேஷ், மனோரமா. அன்பேவா தமிழ் திரைப்படம் 1966இல் வெளியான AVMஇன் முதல் கலர் படம். இந்த படம் அமெரிக்க படமான கம் செப்டம்பர் படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். எம்ஜிஆர் ஒரு பிஸியான தொழிலதிபர், திருமணமாகாதவர். வேலை நெருக்கடிகளிலிருந்து விடுபட சிம்லாவிற்கு தன்னுடைய சொந்த பங்களாவிற்கு செல்வார். ஆனால் அவருடைய வேலைக்காரரும் அவரது மனைவியும் அந்த வீட்டை வேறொருவருக்கு வாடகைக்கு விட்டுவிட்டு காசிக்கு சென்று விடுவார்கள். அவரது உறவினரான நாகேஷும் மனோரமாவும் அந்த பங்களாவை பார்த்து கொள்வார்கள். இந்நிலையில் எம்ஜிஆர் தான் முதலாளி என்று தெரியாமல் அவருக்கும் அந்த வீட்டை நாகேஷ் வாடகைக்கு விடுவார். சரோஜாதேவியை பார்த்ததும் எம்ஜிஆருக்கு பிடித்து போக தான் தான் அந்த பங்களாவின் சொந்தக்காரர் என்பதை மறைத்துவிட்டு அங்கு தங்குவார். அவரை துரத்த சரோஜாதேவி முயற்சிக்கும் காமெடி கலந்த காதல் கதையாக அமைந்த திரைப்படம். பாடல்கள் அனைத்தும் இனிமை. வாலியின் பாடல் வரிகளும் T.M. சௌந்தரராஜன், P. சுசீலாவின் குரலும் இனிமை. நீங்களும் பாடல் வரிகளை கேட்டு பாருங்கள். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன், ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனி இதழ் தேடும் காதலன் கிளியோ, உனக்கென பிறந்தேன் உலகத்தை மறந்தேன் உறவினை வளர்த்தேன், பாவலன் மறந்த பாடலில் ஒன்று பாவையின் வடிவில் பார்த்ததும் என்று, தலைவனை அழைத்தேன் தனிமையைச் சொன்னேன் தழுவிட குளிர்ந்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். சற்று விரிவாக பார்க்கலாம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம். காதலனின் காதல் பார்வைப்பட்டதும் ராணியின் கண்கள் சொர்க்கத்தை தேடுகிறதாம். கைகள் வெட்கத்தால் முகத்தை மூடிக்கொள்கிறது. இனிய சூரிய பொற்கிரணங்களை வீசுகின்ற பொன் மாலை பொழுதில் மயக்கம் ஏற்படுகிறது. ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன். காதலியின் முகத்தை பார்த்து ரசிப்பதில் சுகம்தான். அவள் முகம் பூரண பௌர்ணமி நிலவோ, அவளுடைய புன்னகை இதழ்கள் மலரை ஒத்ததோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தவன் போல் மயங்கி போனேன். அவளை காதல் போதையில் அணைக்க துடித்தேன். ஆசை விளைந்த மாதுளம் கனியோ, கனி இதழ் தேடும் காதலன் கிளியோ, உனக்கென பிறந்தேன் உலகத்தை மறந்தேன் உறவினை வளர்த்தேன். என் ஆசையில் விளைந்து நிற்கும் அவள் மாதுளம் கனியோ, கனி போன்ற இதழ்களை தேடும் காதலன் கிளியோ, நீ உனக்காகவே நான் பிறந்தேன், உன் காதலால் உலகத்தை மறந்தேன், என் காதல் உறவை வளர்த்தேன். பாவலன் மறந்த பாடலில் ஒன்று பாவையின் வடிவில் பார்த்ததும் என்று தலைவனை அழைத்தேன், தனிமையை சொன்னேன் தழுவிட குளிர்ந்தேன். புலவர்கள் எவ்வளவோ பெண்களின் அழகை வர்ணித்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் எழுதாத அழகான பாடல் ஒன்று, நீ பார்த்ததும் என்று என்னை மறந்தேன், நான் காதலனை அழைத்தேன், நான் தனிமையில் இருப்பதை சொன்னேன் அவரிடம், அதை பயன்படுத்தி என்னை தழுவிட நான் குளிர்ந்து போனேன். வாலியின் பாடல் வரிகள் அருமை, அற்புதம். பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள், இனிமை புரியும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.